திருஞான சம்பந்த பிள்ளையாருக்கு பின்னால ஒரு பெரிய கூட்டமே வரும். இவர் போவாரா? இந்த கூட்டத்தோட ஒவ்வொரு ஊரா போய்கிட்டே இருப்பார். மெட்ராஸ் கிட்ட வந்துட்டார். மெட்ராஸில் திருவொற்றியூர், திருவொற்றியூர் தெரியுமா? பட்டினத்து சாமி போய் பார்த்தாராம், கல்லெல்லாம் மணலெல்லாம் சிவலிங்கமாக தெரிஞ்சுதான். திருவொற்றியூர், திருவொற்றியூரில் போய் கடவுளை கும்பிட்டார். எதிர்த்தாப்பில் பார்த்தா யாரோ பெரிய மலர் பந்தல் போட்டிருக்காங்க, கொட்டகை மலர் மாதிரி. இந்த மலர் பந்தல் எங்கே போகுது? அது ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு போகுது. என்னடா அது முப்பது கிலோமீட்டருக்கு மலர் பந்தலா? நீங்கள் பக்கத்து ஊருக்கு வரணும்னு ஒரு செட்டியார் இப்படி பந்தல் போட்டு வச்சிருக்கார். கீழே இறங்கினாரா, வழியெல்லாம் மல்லிகைப்பூ கொட்டி கிடக்கு. என்ன முப்பது கிலோமீட்டருக்கா? திருவொற்றியூர் எங்கே இருக்கு? மயிலாப்பூர் எங்கே இருக்கு? கடற்கரையில் இது இந்த பக்கம், கடலில் அது அந்த பக்கம், ஊருக்குள்ள பாதை. அவ்வளவு வழியெல்லாம் மல்லிகைப்பூ. திருஞான சம்பந்த சுவாமி மல்லிகைப்பூவில் கால் வச்சு மெதுவாக வர்றார். எல்லா கூட்டமும் பின்னால வருது. மேலே பூரா மலர் பந்தல். மயிலாப்பூருக்கு போயாச்சு.